இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவாமிக்கு நெய்வேத்தியம், அதாவது சூரிய பகவானுக்கு கோதுமை ladoo பண்ண போகிறேங்க. அதுக்கு முக்கால் கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு வெல்லம், கூட வெல்லம் இனிப்பு சாப்பிட்றீங்கன்னா கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய், கொஞ்சமாக பால் நம்ம ஊற்றி பிசைகிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து கொடுப்போம். நல்லா அது வந்து இப்படி எடுத்து போடும்போது நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸி தான். சிம்மில் வச்சு மெதுவாக நீங்கள் வறுத்து கொடுங்க. நம்ம எடுத்து போட்டால் அப்படியே உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவு நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ வறுத்தெடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்றி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அப்புறம் எடுத்து வச்ச வெல்லம். எண்ணெய் நல்லா, அதாவது வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பூனு, நான் சின்ன ஸ்பூனில் தான் சேர்க்குறேன். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த கோதுமாவை இதில் கொட்டி கிளறிக்கலாம். அந்த மாவு நல்லா இதில் கலந்து வரணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பால் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறலாங்க. ஏன்னா அந்த சூடு இருக்கும் இல்லையா, நெய் எதுவும் தேவைப்படாது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து தேவைப்படுற முந்திரியை அதில் சேர்த்துக்கலாம்.
ரொம்ப இது பண்ணிங்கன்னா மாவு வந்து இறுகிடும், ladoo பிடிக்க முடியாது. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நெய்யை சூட்டோட அதில் விட்டுருங்க, நல்லா இலகி வரும். நமக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா வாட்டப்படுங்க. ரொம்ப நீங்கள் கிளறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இறுகிரும். எல்லாத்தையும் நம்ம வழிச்சு எடுத்துகிட்டு பெசரி கொடுத்துடலாம். நெய் விட்டுருக்கேன்
யாகம்
பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்துடும்.
தேவிக்கு அன்னமும்
சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
சிறப்பு செய்து அபிஷேக அலங்காரம் செய்து
கோதுமை ரவையில் கூட பண்ணலாம்.
விகாரத்தை
இப்போது சூட்டோடு இருக்கும்போதே நம்ம பிடிச்சி வச்சிடலாம்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் ஸ்ரீ சுந்தராம்பாள் தாயார் சன்னதியில் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலில்
கோதுமை ரவையில் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்குங்க.
வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏழு ஸ்ரீ கைலாசநாதர் மற்றும் ஸ்ரீ சுந்தராம்பாள் தாயாருக்கு சிறப்பு அபிஷேகமும் சமரச அலங்காரம் செய்து சமரச அலங்காரத்தில் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான வழிபாடு செய்தனர்.
என் குலசாமிக்கும் சூரிய பகவானுக்கும். அப்படி இறுகிடுச்சுன்னா லைட்டாக நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம்.
ஸ்ரீ சரஸ்வதி விநாயகர் சன்னதி ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் மாசி மக பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இவ்விழாவின் பதினைந்து நாட்கள் சுவாமி வீதி உலா நடைபெற உள்ள நிலையில் முதல் நாள் உற்சவமான கொடியேற்றத்துடன் இன்று விநாயகர் சதுர்த்தி விரதம் கொடியேற்றப்பட்டு அபிஷேக அலங்காரம்.
பாருங்கள், இப்போ அருமையாக சுவாமி நெய்யும் உங்களுக்கு அவ்வளோ தேவைப்படல. நான் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு ஸ்பூன் நெய் தாங்க நான் விட்டுருக்கேன்.
காத்தியாயன பூஜை மாசி.
அருமையாக சுவாமிக்கு நெய்வேத்தியம் வந்துருச்சு. இதுக்கு இன்னும் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கணுன்னா கோதுமை ரவையை ஊற வச்சு அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். ஊற கூட வைக்க தேவையில்லைங்க, நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதே மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். என்கிட்ட கோதுமை ரவை இல்லாததால் கோதுமை மாவில் தான் நான் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு ஒரு நாலஞ்சு நாளுக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். பால் சேர்த்து கூட தெளித்து பிசையலாம். அப்படி பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் நாள் தாங்காது. அதனால தான் நான் நெய்யில் கொஞ்சம் லைட்டாக விட்டு நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி பண்ணுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ.